மேலும் முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கும் நமது ஆற்றல் மிகு இந்த மாவட்டத்தை கண் போல கட்டி காத்துக் கொண்டிருக்கும் எங்களது ஆற்றல் மிகு மாவட்ட செயலாளர் சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன் அண்ணன் அவர்களை வர பல்லாவரத்து சிங்கம் என்றும் எங்களது மூத்த அண்ணன் தன்சிங் அவர்களையும், அக்கா கனிதா சம்பத் கழக செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட மகளிர் அணி செயலாளர் அக்கா கனிதா சம்பத் அவர்களையும், மேலும் நமது அமைச்சர் முன்னாள் அமைச்சர் எம்ஜிஆர் மன்ற தலைவர் டி கே எம் சின்னையா அவர்களையும் வரவேற்று வருக வருக வரவேற்று இந்த மாபெரும் கண்டனம் ஆர்ப்பாட்டத்திற்கு பொறுப்பேற்குமாறு வரவேற்கிறோம். எங்கள் அக்கா அவர்கள் வந்துவிட்டார். நாங்கள் அரசு கண்முழித்து கழகத்தை பார்க்கும்போது அன்றிலிருந்து இன்று முதல் எங்கள் அக்காவையும் சேர்த்து பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். எங்களுக்கு அரசியலில் ரோல் மாடல் யார் என்றால் எங்க அக்கா நாவுக்கரசி வளர்மதி அவர்கள்தான். அவர்களை பார்த்துத்தான் நாங்கள் இன்றும் அரசியலில் உத்வேகத்தோடும் பெண்கள் இப்படித்தான் இருக்க வேண்டும், இப்படித்தான் அரசியலில் இருக்க வேண்டும் என்று அன்று முதல் இன்று வரை அக்கா அவர்கள்.